மதுரை திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் திருக்கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதித்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி GR Swaminathan உத்தரவிட்டார். மலையில் உள்ள பிள்ளையார் கோவிலில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுவதாகவும் இது ஆகம விதிமீறல் என்றும் தீபத்தூணில் தீபமேற்ற உத்தரவிட வேண்டுமென்றும் பலர் வழக்கு தொடுத்திருந்தனர். தீர்ப்பளித்த நீதிபதி சுவாமிநாதன், திருப்பரங்குன்றம் மலை முருகன் கோவில் நிர்வாகத்தின் சொத்து, கோவில் மரபுகளை கடைபிடிக்கும் கடமை தேவஸ்தானத்துக்கு உள்ளது என்றும் தெரிவித்தார். அந்த வகையில் மலை மேல் விளக்கேற்றும் பாரம்பரியத்தை தேவஸ்தானம் கடைபிடிக்க வேண்டும் என்றும், விளக்கேற்றுவது புனிதமான செயல் என்றும், தர்காவிலிருந்து சுமார் 50 மீட்டர் தூரத்தில் உள்ள தீபத்தூணில் விளக்கு ஏற்றுவதால் தர்காவுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படாது என்றும் நீதிபதி குறிப்பிட்டார். தீபத்தூணில் விளக்கு ஏற்றப்படாவிட்டால் கோவில் உரிமைகள் பாதிக்கப்பட வாய்ப்பு உள்ளதால் இந்த ஆண்டு முதல் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்றும் குறிப்பிட்ட நீதிபதி, உத்தரவை அமல்படுத்துவதில் யாருடைய தலையீடும் இல்லை என்பதை மதுரை மாநகர காவல் ஆணையர் உறுதி செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிட்டார்.